Israel காசாவுக்கு இடையிலே, பலஸ்தீனத்திற்கு இடையிலே இந்த போர் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட் நடந்து முடிந்தது. உலகமே எதிர்பார்த்தது, அப்பாடா போர் முடிவுக்கு வந்துவிட்டது என்று. 20 பாயிண்டுகளை சவுதி அரேபியாவும் America, Qatar, United Arab Emirates, Egypt, துருக்கி எல்லா நாடுகளும் சம்பந்தத்தோடு, ஆனால் இதில் அதிகமாக ஈடுபட்டது எகிப்தும் கத்தரும், மிக முக்கியமாக துருக்கி பின்னால் இருந்தார்கள். உலகத் தலைவர்களெல்லாம் கூடி 70,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் படுகொலை செஞ்ச ஒரு மாபெரும் இன அழிவு முடிவுக்கு வருது அப்படின்ட்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள். கிட்டத்தட்ட 1,70,000த்திற்கு மேற்பட்டவர்கள் ஊனமுட்டவர்களாக மாறிப்போனார்கள். இதற்கும் ஒரு முடிவு வருகிறது என்றுதான் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அந்த அக்ரிமெண்ட்ல பிரதானம், கடத்தப்பட்ட 20 பிணை கைதிகள் அலைவ் அவர்களை வெளியிடணும். அதை தாண்டி 28 பேர் பிணங்களையும் ஒப்படைக்கும். காசாவில் அவசரமாக இந்த நடவடிக்கைகளை ஹமாஸ் மேற்கொண்டது. இருந்த போதிலும் 100க்கும் மேற்பட்ட முறை போர் நிறுத்தத்துக்கு பின்பும் இஸ்ரேல் யூதர்களுக்கு உரித்தான அந்த குணாதிசயத்தின் அடிப்படையில் போர் வரம்புகளை மீறினார்கள் என்ற குற்றச்சாட்டு உலக அளவிலே எழுப்பப்பட்டது. இதுக்கு இடையில இப்போ முக்கியமாக அமெரிக்கா ஒரு அழுத்தத்தை இஸ்ரேலுக்கு வைக்கிறது. என்ன காரணம்? இஸ்ரேலை பொறுத்தவரை, பெஞ்சமின் நெதன்யாகு பொறுத்தவரை இந்த போரை ஒண்ணுமில்லாம குழப்பி விட்டுவிட வேண்டும் என்று அவர் நம்புகிறார். அப்பதான் ஆட்சி காப்பாற்றப்படும் என்பதை பெஞ்சமின் நெதன்யாகுடைய கட்சியில துணையாக இருக்கக்கூடிய பென்கேவர், பெசலில் சுமோட்ரிச் போன்றவர்கள் வலியுறுத்தி வருகிற இச்சூழ்நிலையில் தற்போது எழுந்திருக்கிற நிலை என்னவென்றால், டனல் என்று சொல்லக்கூடிய அந்த சுரங்கப்பாதைக்குள் 200 ஹமாஸ் வீரர்கள் சிக்கியிருக்கிறார்கள். அந்த வழிகளை அடைச்சிடணும், அவர்கள் வெளியே வரக்கூடாதுன்னு அவர்கள் உள்ளேயே சாகடிக்கப்பட வேண்டும் என்ற திட்டங்களை செய்து IDF இப்பொழுது அவர்களை காலி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான முயற்சி எடுக்கிறார்கள். ஒப்பந்தத்தில் இப்படிப்பட்ட நிலைகளை அவர்கள் செய்யக்கூடாது. ஒப்பந்தத்தை பொறுத்தவரை ஹமாஸ் அங்கு இருக்கிறார்கள், IDFும் சில இடங்களில் இருக்கிறார்கள். ஆட்கள் எக்ஸ்சேஞ்ச் தான் நடத்தணுமே தவிர அவர்களை கொல்வதற்கு எந்த உரிமையும் இவர்களுக்கு கிடையாது. ஒப்பந்தமே அதுதான். அந்த ஒப்பந்தப்படி எல்லாரையும் வெளியேற்றிவிட்டு இவர்கள் வெளியேறிவிட வேண்டும். இவர்களுக்கான அவுட்லைன் வெளியே இருக்கக்கூடிய அந்த எல்லை கோட்டையில் இவர்கள் மையம் கொள்ளணும், திரும்பிடணும். ஆனால் உள்ள டனல்ல இருப்பவர்களை கொல்லக்கூடாது என்பது நீதி. இப்போ அமெரிக்கா என்ன சொல்றாங்க, எங்கள்கிட்ட அவங்கள ஒப்படைங்க, எங்களுடைய சிவில் ஃபோர்ஸ் மூலமாக நாங்கள் அவர்களை காப்பாற்றிக் கொள்கிறோம் ஏன்னா அமெரிக்கா சொல்கிறது. அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனை என்றால், ஒரு கால் இந்த ஒப்பந்தம் இடைநிறுக்கம் செய்யப்பட்டால் இவருடைய கிரெடிபிலிட்டி கேள்வியாகிவிடும். ஏற்கனவே வாஷிங்டனில் தலைமை இருந்தாலும் கூட நியூயார்க் மேயரில் மமதானி இடத்தில் அடிபட்டு மூக்குடையப்பட்ட நிலையிலே நிற்கிறார். அமெரிக்காவினுடைய டெமோக்ராட்ஸ் பார்ட்டி முன்னிலையை வகுத்திருக்கிறது. இந்திய தாய் தந்தையர்களுக்கு பிறந்த உகாண்டாவில் பிறந்த ஒரு முஸ்லீம் கம்யூனிசவாதியாக அறியப்பட்ட மமதானியுடைய வெற்றி டொனால்ட் ட்ரம்புக்கு பெரும் கேள்வி சிக்கலை எழுப்பியிருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்கா அவர்களை கொல்லக்கூடாது, அவர்களை எங்களிடத்தில் ஒப்படைங்கள் என்று சொல்கிற போது இஸ்ரேல் இராணுவம் சொல்கிறது, இல்லை, அவர்கள் கொல்லப்பட வேண்டும், அப்படி இல்லை என்றால் ஆயுதங்களை அவர்கள் எங்களிடத்தில் ஒப்படைந்து சரணடைந்தால் அந்த 200 பேரையும் நாங்கள் கொண்டு சென்று விடுவோம், எங்கள் நாட்டில் கொண்டு சிறையில் அடைப்போம், விசாரணை நடத்துவோம். ஆனால் ஹமாஸ் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இது அக்ரிமெண்ட்டை மீறிய செயல் என்று. எப்போதும் இஸ்ரேல் செய்வது அதானே, அக்ரிமெண்ட் மீறுவது என்பது அவர்களுக்கு யதார்த்தமானதொரு நிலை. இந்நிலையில் அமெரிக்காவினுடைய அபீஷியல்ஸ் கொடுக்கிற அழுத்தத்தை யூதர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலையும் யூதர்களால் மறுக்க முடியாது. அமெரிக்காவுக்கு யூதர்கள் முக்கியம் என்பது மட்டுமல்ல, துருக்கி, சவுதி அரேபியா, கத்தர் போன்ற நாடுகள் மிக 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 முக்கியம். இப்ப என்ன பிரச்சனைனா, பெஞ்சமின் நெதன்யாகு என்ன சொல்றாருன்னா, இரண்டு குற்றச்சாட்டுகளை வைக்கின்றார். ஒன்று, பிலடெல்பி காரிடார் நெட்சோரி வழியாக, ரஃபா கேட் வழியாக ஆயுதங்கள் உள்ளே கடத்தப்படுகிறது. ஆகவே ட்ரோன்கள் வழியாகவும் சில ஆயுதங்கள் வரப்படுகிறது. இந்த வான் மண்டலம் எகிப்துக்கும் ரஃபா கேட்டுக்கும் இடையிலே சினாய் மலைகளுக்கு அப்பாற்பட்ட வான் மலைகள், வான் எல்லைகள் மூடப்படுவதாக அறிவித்திருக்கிறார்கள். அப்போ ஒரு உரசல் ஏற்பட்டிருக்கிறது, ஆயுத கடத்தல். இரண்டாவது, 200 பேரை உள்ளே வைத்து விட மறுக்கிறார்கள். மூன்றாவது, இன்னும் பல எல்லைகளில் தங்களது படைகளை அவர்கள் நிலைநிறுத்தியிருக்கிறார்கள். அமெரிக்கா எங்களிடத்தில் ஒப்படைங்கள் என்று கடும் அழுத்தத்தை தன் அரபு நண்பர்களின் வேண்டுதலாகவும் சர்வதேச மற்றும் உள்நாட்டு அரசியல் நிலைகளில் இந்த ஒப்பந்தம் தோற்கடிக்கப்பட்டால் அமெரிக்காவுக்கு பெரும் நாசமும் அவமானமும் ஏற்பட்டுவிடும். அமெரிக்க பொருளாதாரம் மற்றொரு போரை நடத்துவதற்கு சாத்தியமில்லை. இதுவும் உலக அளவிலே பேசப்படும். மற்றொரு விவகாரம் என்னவென்றால், லெபனானில் தாக்குதல் அடுத்த போரை நடத்துவதற்கு லெபனானுக்கு ஆயுதங்களை தொடர்ந்து ஈரான் வழங்கி வருகிறது. பஷர் அல் ஆசாத்துடைய ஆட்சி முடிந்த பிறகு இப்பொழுது இருக்கக்கூடிய அகமது ஷார் என்கின்ற அபு முகமது அல் கொலானி அமெரிக்காவுக்கு விஜயம் செய்கிறார். அவருடைய சவுதி அரேபிய ஆட்சியாளர் இருக்கிறார். ஆகவே லெபனானில் இருப்பவர்கள் பலாயிரக்கணக்கானவர், பல நூற்றுக்கணக்கான ஹிஸ்புல்லாக்கள் எல்லையோரமாக இருக்கிற லெபனான் சிரியாவுக்குள் ஊடுருவி ஈரானின் ஆயுதங்கள் ஈராக்கின் மூலமாக ஈராக்கிலிருந்து அது சிரியாவை அடைந்து சிரியாவிலிருந்து ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்கள் தற்போது குவிந்து கொண்டிருக்கிறது லெபனானில் என்ற கருத்தும் வந்திருக்கிறது. இதற்கிடையிலே லெபனானுடைய பிரதமர் நவாப் சலாமுக்கும் லெபனான் அதிபர் பிரசிடென்ட் டேவிட் ஓனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது. அவர் ஒரு கிறிஸ்தவர், இவர் ஒரு முஸ்லீம். பிரதமர் ஹிஸ்புல்லா பக்கம் இருக்கிறார்.
டேவிட் ஓன் அமெரிக்காவின் பக்கத்தில் இருக்கிறார். ஆயுதங்களை மௌனிக்க செய்ய வேண்டும் என்று அவர் சொல்கிறார். இஸ்ரேல் ஆயுதங்களை காலி செய்ய வேண்டும் என்று இவர் சொல்கிறார். அதை எப்படி அவர்கள் ஆயுதங்களை வைப்பார்கள் என நவாப் சலாம் சொல்வதில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது. இப்போ அமெரிக்காவுக்கு என்ன சிக்கல் என்றால், ஒருவேளை IRGCயின் அடிப்படையில் அடுத்த போர் உறுதியானால், ஈரான் தாக்குதலை வலிமைப்படுத்தினால் அது கொடூரமான ஒரு தாக்குதலாக இருக்கும் என ஈரான் அறிவித்திருக்கிறது. அந்த தாக்குதலில் பிராக்சிகளாக பலர் மாறுவார்கள். ரெட்சீல அமெரிக்கா 1800 நிலைகளில் தாக்குதல் நடத்திய போதும் வெற்றி கொள்ள முடியாமல் அமெரிக்காவினுடைய ஹரி ட்ரூமன், வில்சன் போன்ற கப்பல்கள் திரும்பியதையும் எங்களை தாக்க வேண்டாம் என ஒப்பந்தத்தில் ஓமன் மூலம் சமரசம் செய்து அமெரிக்கா வெளியேறியதும் ஒரு புதிய இராணுவ சக்தியாக அன்சருல்லா ஏமனில் மாறியிருப்பதும் அமெரிக்காவுக்கு ஒரு சிக்கல். அதே போன்று உலகத்தர வரிசையில் தான் யார் என்பதை 12 நாட்கள் போரில் துவம்சம் செய்ததால் மீண்டும் அவர்களோடு எளிதாக போரிட அமெரிக்காவுக்கு பல சிக்கல். மூன்றாவது, ஹிஸ்புல்லா தனது தலைவர்கள் ஹசன் நஸ்ருல்லா, பாத் ஷுக்கூர் மற்றும் அலி கராரி போன்றவர்கள் இழந்த பிறகு வலிமை இழந்த நிலையில் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொண்ட பிறகு அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் இதுவரை மீறவில்லை, ஆனால் மீறியதோ யூதர்கள் தான் என்ற நியாயமான காரணத்தை அவர்கள் வைக்கின்ற போது அந்த காரணம் ஏற்புடையது சரிதான் என லெபனானினுடைய பிரதம மந்திரி நவாப் சலாம் சொல்ல, அதிலிருந்து பிரசிடென்ட் டேவிட் ஓன் மாற அமெரிக்காவுக்கு இது பல சிக்கல். போர் நடந்தால் ஹமாஸும் அடுத்த தாக்குதலை நடத்தினால் தங்களுக்கு பலகீனம் என்பதை தாண்டி எப்படியாவது இந்த போரை சமாதானத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று கடும் அழுத்தத்தை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்து வருகிறது. இதுதான் தற்போதைய நிலை. இந்த நிலையில் உலகம் எதிர்பார்த்ததை போன்று யூதர்கள் எப்போதும் வாக்குகளை பின்பற்றுவதும் இல்லை, வாக்குகளை சரியாக அவர்கள் நடைமுறைப்படுத்துவதும் இல்லை. ஆகவே இப்போது மீண்டும் ஒரு முறை காசாவை அவர்கள் தாக்குவார்களா? போர் வலிமை பெறுமா? என்ன நடக்கப் போகிறது? டேனலுக்குள் அடைக்கப்பட்ட நிலையில் 200 ஹமாஸினரை அவர்கள் கொலை செய்தால் அது மிகப்பெரிய பிரச்சனைகளை உலக அளவில் ஏற்படுத்திவிடும். மத்திய கிழக்கிலிருந்து அது ஆரம்பிக்கலாம். அமெரிக்கா இது குறித்து கடும் கவலையை பதிவு செய்திருக்கிறது, இஸ்ரேலோடு பேசிக் கொண்டிருக்கிறது. தற்போதைய களத்திலிருந்து உலக செய்திகளுக்காக மாற்றுக் குரலுக்காக நாம் நன்றி.